சென்னாவரம் அரசு நடுநிலைப் பள்ளியில் அப்துல் கலாம் நினைவு தின நிகழ்வில் கலாம் கண்ட கனவு என்ற தலைப்பில் மாணவர்களுக்கு பல்திறன் போட்டிகள் நடத்தப்பட்டது. திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி வட்டம் சென்னாவரம் ஊராட்சியில் அரசு நடுநிலைப் பள்ளியில் முன்னாள் ஜனாதிபதி அப்துல் கலாமின் 9ஆம் ஆண்டு நினைவு தின நிகழ்வு கிருஷ்ணா கல்வி மையம் சார்பில் நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு பள்ளியின் தலைமை ஆசிரியர் சசிகலா தலைமை தாங்கினார். ஊராட்சி மன்ற தலைவர் வீரராகவன், வழக்கறிஞர் ச. மணி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். கிருஷ்ணா கல்வி மைய முதல்வர் சீனிவாசன் அனைவரையும் வரவேற்றார். சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்ட ஓய்வு பெற்ற தலைமை ஆசிரியர் மயில்வாகனன் சிறப்புரையாற்றினார். இதில் கலாம் கண்ட கனவு என்ற தலைப்பில் மாணவர்களுக்கு பல்திறன் போட்டிகள் நடத்தப்பட்டது. சிறப்பிடம் பெற்ற மாணவர்களுக்கு மரக்கன்று மற்றும் பரிசு பொருட்கள் வழங்கப்பட்டது. மேலும் பள்ளி வளாகத்தில் மரக்கன்றுகள் நடப்பட்டது. நிகழ்ச்சியில் சமூக ஆர்வலர்கள் கேசவராஜ், அகிலன், சையத் அலீம், ஜானகிராமன், ஷாகுல் அமீது உள்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.